Friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel Geetha Anbu. இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்திங்க. கிருஷ்ண ஜெயந்தியானா எல்லார் வீட்லேயும் பலகாரம் செஞ்சு கிருஷ்ணரை வழிபடுறது வழக்கம். அதே போல் எங்கள் வீட்லேயும் நாங்கள் பலகாரம் செஞ்சு நெய்வேத்தியங்கள் படைப்போம். வாங்க, என்னென்ன செஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகலாம்.
சீடை, பச்சைப்பால், முறுக்கு, தயிர், அதிரசம், ரவா உருண்டை.
கிருஷ்ணருக்கு இந்த மாதிரி வழிபாடு முறைகள் செஞ்சால் நம்ம வீட்டில் செல்வம் பெருகும். நோய் நொடிகள் இல்லாமல் நாம் எப்பவும் செல்வ செழிப்போடவும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் நம்ம வாழலாம். அதனால தாங்க படையல் போட்டு நம்ம கிருஷ்ணரை வழிபடுறோம். எங்கள் வீட்டு மாடியில் எங்களுக்கு ஒரு பூஜை ரூம் இருக்குது. அங்கேயும் நாங்கள் கிருஷ்ணரை வழிபட்டோங்க. இது முன்னாடி எங்கள் வீட்டு முன்னாடி இருக்கிற கிருஷ்ணன் ராதே சிலை. இந்த வீடியோவை என்னால் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு போட முடியாது, மறுநாள் போட்டேங்க. என்னோட வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.